இப்போ இந்த வெண்சார்ந்த ஓவியத்தில் பார்த்தோம்னா இது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு மனுஷன் வந்து ஒரு அது மாடான்ற மாதிரி ஆங்கில தெரில, ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிரைகன். அதாவது இந்த சைனாவிலலாம் பார்ப்பீங்களா டிரைகன், நம்ம படத்துலையும் பார்த்துன்னு இருப்போம். அந்த மாதிரி ஷேப்பில் தான் இந்த இந்த வெண்சார்ந்த ஓவியம் அமைஞ்சுன்னு இருக்குது. இதில் பார்த்தோம்னா இந்த சிங்கம், அதாவது அந்த நம்ம நிறைய படத்திலும் பார்த்துன்னு இருப்போம். அதாவது அந்த சைனா சைனாவில் இருக்கிற மாதிரி தான் அந்த சிங்கம் இருக்குது. அது வந்து ஒரு மனுஷன் மேலே உக்காந்துக்குன்னு அதை இது பண்ணுற மாதிரி இந்த வெண்சார்ந்த ஓவியம் அமைஞ்சுன்னு இருக்குது. அதுக்கு கீழே பார்த்தாலும் ஒரு சில ஒரு மாடா என்னன்னு தெரில, இது வந்து ஒரு ஒரு மிருகத்தை மேலே ஒரு மனுஷன் உக்காந்துக்குன்னு இருக்கிற மாதிரி அந்த வெண்சார்ந்த ஓவியம் அமைய இருக்குது.